ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவை. இந்த திருப்பாவையில் நோன்பு நோற்பதை பற்றி ஐந்து பாசுரங்கள் சொல்கிறது. இதற்கு வழிகாட்டியாக இருப்பவர்கள் நம்மாழ்வார், பெரியாழ்வார். ஆண்டாள் திருமாலின் அருள் பெற்று எங்கும் இன்புற்று வாழ சங்கத்தமிழ் மாலையான திருப்பாவையை கொண்டு பாவை நோன்பை அனுஷ்டித்தாள். அந்த வகையில் துயில் எழுப்புதல் என்பது இந்த பாவை நோன்பில் ஒரு முக்கியமான அங்கம். மன்னர்களை துயிலெழ சூதர்கள் பாடுவது பழந்தமிழர் மரபு. அப்படி எழுவதை தொல்காப்பியம் நமக்கு சான்றாக வழங்குகிறது. அதை துயிலெடை நிலை, துயிலெடை நிலை என்று சொல்வார்கள். அடியார்களையும் கண்ணனையும் துயிலெழுப்ப ஆண்டாள் பாடுகிறாள். அதைத்தான் சில எடுத்துக்காட்டுகளுடன் பார்ப்போம். எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், எம் பெருமாட்டி யசோதா அறிவுராய் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய பாடல் திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஒன்று. ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன்னடி பணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய், ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய், ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன்னடி பணியுமா போலே. போற்றியாம் வந்தோம் போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப என்றால் தாங்கிய பாத்திரங்கள் நிரந் நிரம்பி வழியும்படி மிகுதியாக அளிக்கக்கூடிய யாராம்? மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள், மிக்க வல்லன்மை மிக்க வளமான பசுக்கள். ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய், மிகுதியாக படைத்தவனின் திருக்குமரனே. அந்த திருக்குமரன் யார்? கண்ணன். விழித்தெழுக, அப்படிப்பட்ட கண்ணனே விழித்தெழுக.
ஊற்றமுடையாய் பெரியாய், ஊற்றமுடையாய் என்றால் அருள்மிக்கவன், பெரியாய் என்றால் பெருமை உடையவன், அருள்மிக்க பெருமை உடையவனே. உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே, உலகில் தோன்றிய ஒளிப்பொருளே, துயிலெழாய் துயில் எழுக. மாற்றார் உனக்கு வழி தொலைந்து என்றால் பகைவர் உனக்கு தோற்று, உன் வாசற்கண் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன்னடி பணியுமா போலே என்றால் உன் வாசலில் செயலற்று வந்து யாராம் பகைவர்களெல்லாம் உனக்கு தோற்று, உன்னிடம் தோற்று உன் கால்களில் விழ விழுந்து வணங்கி போற்றுவதைப் போல யாம் போற்றி வந்தோம், யாம் போற்றி யாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். யாம் உன்னை துதித்து வந்தோம், புகழ் புகழ்ந்து உயர்வோம் என்று இந்த பாடல் நமக்கு சொல்கிறது. அதாவது கறக்கும் நேரமெல்லாம் பாத்திரங்கள் நிரம்பி வழியும் வகையில பால் சுரக்கக்கூடிய வள்ளல் தன்மை கொண்ட பசுக்களுக்கு உரிமையாளரான நந்தகோபனின் மகனே கண்ணனே, நீ எழுவாயாக. பால் சுரக்கக்கூடிய வள்ளல் தன்மை மிக்க மன்னனினுடைய மகனே கண்ணனே, வேதங்களால் போற்றப்படும் வலிமையானவனே, அந்த வேதங்களாலும் அறிய முடியாத பெரியவனே, உலகிற்கே ஒளி காட்டும் சுடரே துயில் எழுவாயாக. உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் என்று ஆண்டாள் அழைக்கிறார். உன்னை எதிர்த்தவர்களெல்லாம் வலிமை இழந்து உன் வாசலில் உன் பாதத்தில் விழ காத்து கிடப்பது போல நாங்களும் உன் திருவடியை புகழ்ந்து பாட காத்திருக்கின்றோம், எங்கள் வேண்டுகோளை ஏற்பாயாக என்று ஆண்டாள் இந்த பாடலில் அழைக்கிறார் கண்ணனை. மன்னாதி மன்னர்களெல்லாம் உன் காலில் விழ காத்து கிடப்பது உன்னிடம் உள்ள பயத்தால் அல்ல, ஆனால் அவர்களைப் போல பயந்த சுபாவம் உள்ளவர்கள் அல்ல. நாங்கள் வா என்று அழைத்தால் நீ வந்தாக வேண்டும். கண்ணா நீ வா. வரமறுத்தால் உன்னை எங்கள் அன்பெனும் கயிறால் கட்டி போட்டு விடுவோம். அப்போது நீ தப்பிக்க முடியாதல்லவா கண்ணா என்று ஆயர்குல பெண்களெல்லாம் கண்ணனை புகழ்ந்து பாடுகிறார்கள். ஆம், ஆண்டாள் மாலைக்குள் பு புதைந்து கிடந்த ஒரு தலைமுடியால் அவனை கட்டி போட்டு விட்டாளே, அந்த அரங்கநாதன் அவளிடம் வசமாக சிக்கிக் கொண்டானே, இதுதான் பக்தியின் நிலை. இந்த பாடலில் ஆயர்குல பெண்களினுடைய வழியாக ஆண்டாள் கண்ணனுடைய பக்தியினுடைய உச்ச நிலையை நமக்கு உணர்த்துகிறாள். பகவானிடம் நம்மை அர்ப்பணித்து விட்டால் அவன் நம்மிடமிருந்து தப்பி ஓட முடியாது என்பது இந்த பாடலின் உட்கருத்து. அதைத்தான் இங்கே சொல்கிறார்கள். இங்கே கறக்கும் பால் பாத்திரங்கள் எல்லாம் பொங்கி வழியுது என்று சொன்னோம் அல்லவா? அப்படிப்பக்க வள அப்படிப்பட்ட வளமிக்க பசுக்கள் மிகுதியாக படைத்த மகனே யாரு? அவர்தான் நந்தகோபனின் மகன் கண்ணன் என்று சொல்லப்படுகிறது. ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோ நின்ற சுடரே உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய். கண்ணனை எப்படியெல்லாம் அழைக்கிறாய், எப்படிப்பட்ட சுடர்மிக்க ஒளி வீசக்கூடியவனே துயிலெழாய். மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன்னடி பணியுமா போலே. பகைவர்களெல்லாம் உன்னிடம் தோற்று உன் வாசலை தேடி வந்து அழைப்பது போல, பணிந்து கிடப்பது போல போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். பகைவர் புகழ்கின்றார்கள் உன் பெருமை அறிந்து, அன்பர்கள் யாமும் புகழ்வோம் உன் பெருமையை உணர்ந்து என்பதாக இந்த பொருள் நமக்கு உணர்த்துகிறது. ஆற்றப்படைத்தான் மகனே, ஊற்றம் உடையாய், பெரியாய், சுடரே, இவை இறைவனை போற்றக்கூடிய அன்பான வாசகங்கள் இவைத்தான். அப்ப தலைவன் யார்? கண்ணன். அவன் ஒரு தலைவன். அவனுடைய பெருமைகளை உணர்ந்து அன்பு கொள்கின்றனர் யார்? ஆயர்குல பெண்கள் எல்லாம் என்பதை இந்த ஆண்டாள் பாசுரம் இருபத்தி ஒன்று நமக்கு உணர்த்துகிறது. ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய். மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன்னடி பணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய், புகழ்ந்தேலோர் எம்பாவாய். நன்றி, வணக்கம்.